அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்பொழுது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ராயேல் மக்களின் பன்னிரு குலத்தவர்க்கும் நடுவர்களாய் பன்னிரு அரியணையில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் நூறு மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். ஏன் செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என்றால், அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த செல்வம் என்பது பணம், பொருள், இந்த உலகம் என்பதை தவிர்த்தால் அவர்கள் விண்ணரசில் செல்லலாம். எனவேதான் அடுத்த படிப்பினையாக என்னை பொருட்டு, என்னுடைய பணியின் பொருட்டு இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு வருகின்றவர்கள் நிலை வாழ்வை கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு உறுதியையும் நம்பிக்கையையும் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்னொரு ஒரு உதாரணத்தையும் ஒரு பழமொழியையும் ஒரு சொல் வழக்கையும் ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியிலே குறிப்பிடுகின்றார்.
ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவது எளிது, ஆனால் பணக்காரன் செல்வந்தன் விண்ணரசில் நுழைவது என்பது கடினமானது என்று சொல்கின்றார். ஊசியின் காதிலே ஒட்டகம், இது ஒரு சொல் வழக்கு. அன்புக்குரியவர்களே, நாம் அப்படியே இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஊசி காதில் ஒட்டகம் நுழையுமா அப்படின்னா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னா, கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியுமா அப்படின்னு நாம் லிட்ரலாக அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக இது ஒரு உதாரணம். இந்த சொல் ஒழுக்கை பயன்படுத்தி ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அவ்வளவு கடினமானது என்று சொல்ல வருகின்றார். அன்புக்குரியவர்களே, ஏன் இந்த சொல் வழக்கை, இந்த ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் ஆண்டவர் என்று சொன்னால், ஊசி காது என்ற ஒரு நுழைவாயில் இருந்ததாக சொல்கிறார்கள். முன்னமே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், எருசலேம் நகர் இன்றைக்கும் மதில் சூழ்ந்த ஒரு நகர். அந்த நகரை சுற்றி சுவர் எழுப்பி தாவீது ராஜா அந்த நகரை புனிதமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருந்தார். அந்த சுற்றுச்சுவர் இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த நகரானது இது போன்ற ஒரு சூழலில் தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ரோமையும் கூட அப்படித்தான். ஆனால் ரோமையிலே பல இடங்களிலே இந்த சுவர்கள் இடிந்த நிலையிலே, சிதைந்த வகையிலே இருக்கிறது. ஒரு சில இடங்களில் மட்டும் உயர்ந்த சுவர்களாக இருக்கிறது. ஆனால் எருசலேம் தேவாலயம் என்பது இந்த சுற்றுச்சுவர் சூழ்ந்த ஒரு இடமாகத்தான் இன்றைக்கும் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த சுற்றுச்சுவர் சூழ்ந்த இந்த நகருக்குள் இரவு நேரங்களிலே யாரும் நுழைய முடியாது. காரணம், ஆங்காங்கே இருக்கின்ற நுழைவாயில்கள். இந்த யாக்கோபின் குலத்தின், இஸ்ராயேல் குலத்தினுடைய பனிரெண்டு குலத்தினுடைய அடையாளமாக ஆங்காங்கே நுழைவாயில்கள் அவர்கள் பெயரால் இருந்தது. உதாரணமாக தாவீது ராஜாவினுடைய அந்த குலத்தினுடைய, இயேசு ஆண்டவருடைய குலத்தினுடைய பெயர் சிங்கத்தின் நுழைவாயில் என்று சொல்லப்படுகிறது. சிங்கம் சின்னம் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். எனவே அது யாக்கோபினுடைய பனிரெண்டு கோத்திரத்தினுடைய முதல் கோத்திரமாக, யூதாவின் கோத்திரமாக கருதினார்கள். அதுபோன்று ஒரு சிறிய ஒரு நுழைவாயில் தான் இந்த நுழைவாயில். இரவு நேரங்களிலே இந்த நுழைவாயில்கள் எல்லாம் சாத்தப்படும். காரணம், இரவு நேரங்களிலே பாதுகாப்பாக அந்த நகர் வைத்திருக்க வேண்டும் என்று. விடியற் காலையிலேயே அதையெல்லாம் திறந்து விடுவார்கள். பிறகு மக்கள் போவதும் வருவதுமாக தொழுகைக்கு அவர்கள் உள்ளே செல்வது வழக்கம். இன்றைக்கும் அதை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும் சிறிய நுழைவாயில் இருக்கும். நம்முடைய நுழைவாயிலிலே பெரிய கேட்டு இருக்கு, சின்ன கேட்டு இருக்கு. அது போன்ற ஒரு சின்ன கேட்டு தான், ஒரு நுழைவாயில் தான் ஊசி காது நுழைவாயில். என்ன ஆகும் இரவு நேரங்களிலே என்று சொன்னால், வியாபாரிகள் வருவார்கள். குறிப்பாக பாரசீகத்திலிருந்து அவர்கள் வருவார்கள். அந்த வியாபாரிகள் வருகின்ற பொழுது நுழைவாயில் என்பது இருக்காது. எனவே இந்த மாதிரியான சிறிய நுழைவாயில் வழியாக செல்லுகின்ற பொழுது அவர்கள் ஒட்டகத்தில் தான் தங்களுடைய பொருட்களை ஏந்தி எடுத்துக்கொண்டு வியாபாரத்திற்காக வருவார்கள். அவர்கள் நுழையலாம், ஆனால் ஒட்டகம் நுழைய முடியுமா? பெரிய ஒரு மிருகமாச்சே, பெரிய ஒரு அனிமல். எனவே அதை எப்படி உள்ளே செலுத்துவது என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஒட்டகத்தை போன்று தன்னை சுருக்கி அவ்வளவு ஒரு சிறிய உருவமாக்கி உள்ளே நுழைவது என்பது ஒரு தத்ரூபமான காட்சி. ஏனென்றால் அதனுடைய தகவமைப்பு அப்படி இருக்கிறது. ஒட்டகம் மட்டும்தான் அந்த அளவுக்கு தகவமைப்பு கொண்ட ஒரு விலங்காக இருக்கிறது. தண்ணீர் பல மாதங்களாக தண்ணீரே குடிக்காது அந்த ஒட்டகம். தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளும் அந்த அளவுக்கு கடவுள் அந்த தகவமைப்பு தன்மையை அதற்கு கொடுத்திருக்கின்றார். அந்த வகையிலே தான் இந்த சிறிய நுழைவாயிலிலே நுழைகின்ற பொழுது அதனுடைய பிடரியை வளைத்து அது மண்டியிட்டு குறுக்கி அதில் நுழைந்து வெளியே வரும். இப்படியாக ஒட்டகத்தின் அந்த தன்மை அதை பார்த்து அதை வைத்துத்தான் இந்த வாய்மொழி, இந்த வழி வழியாக வந்த வார்த்தைகள் வந்தது. ஒட்டகம் என்பது ஊசி காது நுழைவாயிலிலே நுழையலாம். அது எவ்வளவு கஷ்டப்பட்டு நகர்ந்து உள்ளே செல்லுகிறது, செல்லலாம். ஆனால் செல்வந்தன் அவனுடைய பிடரியை யாராவது வளைக்க முடியுமா? அவனுடைய கால்களை யாராவது வளைத்து அதை குறுக்கி சிறிய உருவமாக்க முடியுமா? அந்த திமிரு, அந்த ஆணவம், எந்த செல்வ பெருக்கு என்பது அவனிடம் எப்பொழுதும் இருக்கும் என்று மிகப்பெரிய செல்வந்தர்களை ஆண்டவர் சொல்கின்றார். கடினம் என்ற வார்த்தை தான் பயன்படுத்துகிறாரே ஒழிய இயலாது என்று அவர் சொல்லவில்லை. காரணம் என்ன? எவ்வளோ பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் கடவுள் பயம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். சமீபத்தில் கூட மிகப்பெரிய ஒரு பணக்காரர் தன்னுடைய மகனுக்காக எவ்வளவு எவ்வளவு செலவு செய்து அவர் அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார். உலகமெல்லாம் இருந்து அந்த திருமணத்திற்காக சிறப்பு விருந்தினர்களாக பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்தார்கள். நமக்கு தெரியும். நாம் எல்லாம் நினைத்திருப்போம் அவர் பெரிய பணக்காரர் என்றெல்லாம் நாம் நினைத்திருப்போம். இவ்வளவு செல்வம் கொட்டி செலவு செய்ய வேண்டுமா என்று. அவருடைய பணம் அவர் செலவு செய்கின்றார், அவ்வளவுதான். நாம் அதிகமாக அதை பற்றி பேசுவதற்கு இல்லை. ஆனால் அந்த இடத்திலே பாருங்கள், அந்த இடத்திலே எவ்வளவு கடவுள் பயம் உள்ளவர்களாக, ஒரு பாரம்பரிய பக்தி கொண்டவர்களாக அவர்களெல்லாம் இருக்கின்றார்கள் பார்கள். அவர்களுடைய நம்பிக்கையிலே அவர்கள் ஊன்றி இருந்தவர்களாக நாம் பார்க்கின்றோம். எத்தனை அந்த குருமார்களை எல்லாம் அழைத்து அவர்கள் முன்பாக எவ்வளவு ஒரு தாழ்ச்சியோடு அந்த மனிதர் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டார். அவர்களிடமிருந்து ஆசீர் பெற்றார். குடும்பமே அந்த குருமார்களுக்கு எவ்வளவு மரியாதை செலுத்தியது. இறை பயம், எவ்வளவுதான் காசு இருந்தாலும் அந்த இறை பயம், அந்த முறை என்பது பாராட்டக்கூடியது. எனவே அன்புக்குரியவர்களே, செல்வந்தர்கள் எல்லாரையும் ஆண்டவர் இந்த நேரத்திலே தீர்ப்பிட்டு சொல்லவில்லை. மாறாக செல்வ செருக்கு உள்ளவர்களை பார்த்துத்தான் அதை சொல்கின்றார். எனவே அவர்கள் விண்ணரசில் புகுவது கடினம் என்றுதான் சொல்கிறாரே ஒழிய முடியாது என்று அவர் சொல்லவில்லை. காரணம், இந்த ஒட்டகத்தை போன்று தனது பிடரியை வளைத்து தன்னுடைய கால்களை மடித்து தன்னுடைய உருவத்தை சுருக்கி குறுக்கி அந்த நுழைவாயில் வழியாக நுழையலாம், நுழைய முடியும், ஆனால் கடினம் என்பதைத்தான் சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இது எல்லோருக்கும் பொருந்தும். ஒருவேளை நம் மற்றவர்களுக்கு செல்வம் இருக்கலாம், எனக்கு செருக்கு இருக்கலாம், தலைகணம் இருக்கலாம், நான் என்ற அகங்காரம் இருக்கலாம், ஈகோ என்பதாக இருக்கலாம். அதோடு எப்படி நான் உள்ளே நுழைய முடியும்? நுழைய முடியாது. அதையும் நான் சுருக்கி குறுக்கி அதில் நுழைவது என்பதுதான் மிகவும் கடினம். எனவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவருக்கும் இது பொருந்தும். நம்மையே நாம் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் நாம் செல்கின்ற பொழுது, நம்மையே நாம் கூனி குறுகி ஆண்டவர் முன் நாம் நிற்கின்ற பொழுது அந்த ஆயக்காரனை போன்று கடவுளுக்கு ஏற்றவனாக நாம் செல்வோம். அதுதான் வழிபாடு, அதுதான் உண்மையான இறை திருமுன் நிற்கின்ற அந்த ஒரு பாங்கு. அதைத்தான் ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, செல்வத்தையோ செல்வம் படைத்தவர்களோ ஆண்டவர் எந்த ஒரு தீர்ப்பும் இடவில்லை. மாறாக இந்த கடினமான ஒரு முயற்சியை மட்டும்தான் நமக்கு கண்முன் நிறுத்துகின்றார். எனவே செல்வமா கடவுளா என்ற நிலையிலே கடவுள்தான் பெரியவர், செல்வம் நமக்கு தேவையானது என்பதை தேர்ந்து தெளிந்து இறைவனை பின்பற்றுகின்ற சீடர்களாக மாறுவோம். எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இறை திருமுன் நடக்க அருளை வேண்டுவோம். ஆமென்.